நல்ல உணவுக்கான தேடல் இன்னைக்கு மக்கள் மத்தியில அதிகமாயிடுச்சு. நல்ல உணவை கொடுக்கறவங்களுக்கு ஆதரவு கிடைக்கிறப்போ அவங்களும் அடுத்த கட்டம் நோக்கி நகர்ந்து மேலும் சிறப்பான விஷயங்களை மக்களுக்கு தர முயற்சி செய்யறாங்க. அந்த வகையில சென்னை பள்ளிக்கரணையில செயல்பட்டு வந்த நோ ஆயில் நோ பாயில் உணவகம் இப்போ புதுப்பொழிவோட சென்னை வேளச்சேரி பேபி நகருக்கு மாறி நோ ஆயில் நோ பாயில் உணவுகளோட சேர்த்து சமைச்ச உணவுகளையும் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. Arokiya Annam no oil no boil ரெஸ்டாரண்ட்ங்கிற பேர்ல புதுப்பொலிவோட களமிறங்கி இருக்கிற திருமதி Kannamma Neelakandan no oil no boil உணவுக்கு பெயர் போன தன் உணவகத்துல பாரம்பரிய அரிசிகளை வச்சு தான் விதவிதமா கொடுக்கிற இந்த சமைச்ச உணவுகளின் மூலமா தன் வாடிக்கையாளர்களோட நெடுநாள் ரெக்வெஸ்டை நிறைவேற்றி இருக்கிறதா சொல்றாங்க.
நம்ம நோ ஆயில் நோ பாயில், அடுப்பு இல்லாமல் எண்ணெய் இல்லாமல் நம்ம கடந்த 2.5 வருடமாக பள்ளிக்கரணையில் ரன் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தோம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே நம்ம அடுப்பு இல்லாமல் எண்ணெய் இல்லாமல் நம்மளுடைய பாரம்பரிய நெல் வகைகள்லேருந்து கிடைக்கிற அவல், பூக்கள், ஹெர்பல்ஸு, நாட்டு காய்கறிகள் இதெல்லாம் வச்சு நம்ம உணவு சமைச்சு கொடுத்துட்டு இருந்தோம். நல்ல வரவேற்பு இருந்துச்சு. இப்போ வந்து நம்ம நோ ஆயில் நோ பாயிலுக்கு வர கஸ்டமர்ஸு ஒரு ஃபேமிலியாக வராங்க அப்படின்றப்ப கொஞ்சம் ஹெல்த் கான்சியஸாக இருக்கிறவங்க நம்ம நோ ஆயில் நோ பாயில் எடுத்துக்கிறாங்க. ஒரு ஃபேமிலியில் மீதி இருக்கிறவங்க எந்த ஃபுட்டும் எடுக்காமல் வெயிட் பண்ணுறாங்க. அப்போ அவங்களையும் வந்து நம்ம ஹாப்பி பண்ணுற மாதிரி இப்போது நம்மளுடைய பாரம்பரிய உணவு வகைகள்லேருந்து சமைச்ச உணவும் கொடுக்குறோம். இப்போ நம்ம நோ ஆயில் நோ பாயிலில் எப்படி நம்மளுடைய பாரம்பரிய அவல் வகைகள்லேருந்து ரெடி பண்ணுறோமோ அந்த மாதிரி இப்போ ஆரோக்கிய அன்னத்தில் வந்து நம்மளுடைய பாரம்பரிய அரிசி வகைகள்லேருந்து ரெடி பண்ணி கொடுக்குறோம். பாரம்பரிய அரிசியான கருப்பு கவனி, மாப்பிள்ளை சம்பா, மில்லட்ஸில் வந்து நம்ம 7 மில்லட்ஸுமே யூஸ் பண்ணுறோம். அடுத்து வந்து ஹெர்பல்ஸில் மேக்ஸிமம் எல்லாரும் இப்போ லைக் பண்ணுற மாதிரி இருக்கிற தூதுவளை, வல்லாரை, முடக்கத்தான், பிரண்டை இந்த மாதிரியான இதில் வந்து நம்ம தோசை வெரைட்டிஸ் அதை மாதிரி ரெடி பண்ணி கொடுக்குறோம். பாலக்கீரையில் இட்லி, இதுக்கு சைட் டிஷ் பார்த்தோன்னா சாம்பார், கார சட்னி, தேங்காய் சட்னி, வெஜ் குருமா, மாப்பிள்ளை சம்பா இட்லி, கருப்பு கவனி இட்லி. சப்பாத்தியில் வந்து நம்ம ஸ்பெஷலாக பீட்ரூட் சப்பாத்தியும் மேத்தி சப்பாத்தியும் இன்றைக்கி ரெடி பண்ணியிருக்கோம். இதுக்கு சைட் டிஷ்ஷாக நம்ம வந்து வெஜ் குருமா, 2 வகையான சட்னி கொடுக்குறோம். மலபார் அடை, இந்த மலபார் அடைக்கு வந்து நம்ம அவியல், வெஜிடபிளோட அவியல் கொடுத்துருக்கோம். தேங்காய் சட்னி, நாட்டு சர்க்கரை, மாப்பிள்ளை சம்பா தோசை, சன்னா தோசை, கருப்பு கவனி தோசை, பெசரட்டை, இது எல்லாத்துக்கும் நம்ம 5 வகையான சட்னி கொடுக்குறோம். சாம்பார், தக்காளி சட்னி, அவியல், வெஜ்ஜி ஸ்டூ, தேங்காய் சட்னி.
ஹெல்த்தியாக எங்கே சாப்பிட்லாம், எங்கே கிடைக்கும்னு ரொம்ப நாளாக தேடிட்டு இருந்தோம். ஏன்னா நாங்கள் வந்து ஐடியில் ஒர்க் பண்ணுறோம். 9 ஹவர்ஸ் உட்கார்றது, ஐடிலே தான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ கம்ப்யூட்டரில் ஃபுல்லாக ஹெல்த்தியாக சாப்பிட்லான்னு வரும்போது இந்த கடையை பார்த்தோம். ஸோ இங்கே வந்து பாலக் இட்லி சாப்பிட்டோம், அதுக்கப்புறம் மாப்பிள்ளை சம்பா இட்லி சாப்பிட்டோம். ரெண்டுமே செம்மையாக இருந்துச்சு. முக்கியமாக அந்த மலபார் அடை, அது கூட அந்த சைட் டிஷ்லாம் வச்சுருந்தாங்க, அது நல்லா இருந்துச்சு.
நல்ல ஒரு ஈஸியான செரிமானம், வயிறு எரிச்சல் நெஞ்செரிச்சல் இல்லாமல் ஒரு சத்தான உணவை வந்து நம்ம ஆரோக்கியமான முறையில் இங்கே வேளச்சேரியில் இருக்கிற ஆரோக்கிய அன்னம் ரெஸ்டாரண்ட்டில் நம்ம கொடுத்துட்ருக்கோம். இப்போ நம்ம Arokiya Annam no oil no boil restaurant ரெண்டு வந்து நம்ம ஒரே இடத்துல தான் வச்சுருக்கோம். கிச்சன் வந்து நம்ம செப்பரேட்டாக வச்சுருக்கோம். வெவ்வேறு இடத்துல வந்து கிச்சன் வச்சுட்டு டைனிங் ஏரியாவை வந்து நம்ம ஒரே இடத்துல வச்சுருக்கோம். இப்போ ஒரு ஃபேமிலியிலேருந்து வராங்க அப்படின்னா, ஒரு 10 பேர் அன்னைக்கு வராங்க அப்படின்னா அதில் ஒரு 4 பேர் வந்து நோ ஆயில் நோ பாயில் சாப்பிட்றாங்கன்னா மீதி 6 பேர் வந்து சும்மாவே இருக்கிற ஒரு நிலமை எனக்கு பள்ளிக்கரணையில் இருந்துச்சு. பட் நம்ம இங்கே வேளச்சேரியில் ஸ்டார்ட் பண்ணதன் பிறகு 10 பேரும் நல்லா சந்தோஷமாக சாப்பிட்றாங்க. இப்போ ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வராங்கன்னா என்னோட ஹஸ்பண்டை வந்து கூட்டிகிட்டு வர்றது ரொம்ப கஷ்டங்க மேடம், நான் வந்து நோ ஆயில் நோ பாயில் சாப்பிடுவேன், பட் எங்கள் ஃபேமிலியில் யாரும் அதை சாப்பிட மாட்றாங்க அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இப்போ ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. எங்களுக்கு வந்து 2 உணவும் ஒரே இடத்துல கிடைக்குது, நாங்கள் ஃபேமிலியாக சந்தோஷமாக சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கஸ்டமர்ஸ் நிறைய ஃபீட்பேக்கும் கொடுக்குறாங்க.
நாங்கள் ஒரு ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் இங்கே வந்திருந்தோம். அதில் நோ ஆயில் நோ பாயில் ஒருத்தர் ஆர்டர் பண்ணியிருந்தோம் ஃபுல் மீல்ஸு. இன்னொருத்தர் வந்து நார்மல் பாயில்டு மீல் சாப்பிட்ருந்தாரு. ஸோ ரெண்டு பேருமே சாப்பிட்ட எக்ஸ்பீரியன்ஸில் வந்து நான் தான் நிறையா சாப்பிட்டேன். Because நார்மலாக ஒரு ஃபுட்டு சாப்பிடும் போது நம்ம ஒரு ஃபுல் மீல் சாப்பிட்றதும் இந்த நோ ஆயில் நோ பாயில் சாப்பிட்ட ஃபுல் மீலும் still I had lots of varieties, but I still feel very happy, energetic and அந்த ஆக்டிவ்னஸ் இருக்குது. It is not giving that fullness, அந்த இது இல்லை. ஸோ ரொம்ப அந்த nature food gives you lots of love and happiness towards me. I was very happy for the food as well as for the service over here.
காலையில் வந்து பார்த்தோம்னா அவங்களுக்கு வந்து பீட்ரூட் சப்பாத்தி, அடுத்தது கிரீன்ஸ் மேத்தி, இந்த மாதிரி கிரீன்ஸில் சப்பாத்தி, நார்மல் சப்பாத்தி, இந்த மாதிரி சப்பாத்தி ஐட்டம்ஸ் வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். இடியாப்பம், தேங்காய் பால் கொடுக்குறோம். லஞ்சுக்கு வந்து பார்த்தோம்னா நம்ம பாரம்பரிய நெல் வகைகள்லேருந்து கிடைக்கிற அரிசியிலேருந்து சாதம், குழம்பு, மோர், அப்புறம் ரசம், இந்த மாதிரியான ஐட்டம்ஸ் வீகன்ஸ்க்கும் சாப்பிட்ற மாதிரி தேங்காய் பாலில் நம்ம வந்து மோர் வந்து இதில் வந்து ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கோம் நார்மலாக. அடுத்து நம்ம வந்து ரெஃப்ரெஷ்மெண்ட்டுக்காக இலந்த பழ டீ, அரச விதை டீ, முடவாட்டுக்கால் சூப், கம்பு பொரி வந்து இதில் நம்ம மேலே ஆட் பண்ணிக்கிறோம்.
கார்னுக்கு பதிலாக
கார்னுக்கு பதிலாக நம்ம யூஸ்வல் எங்கே நம்ம சூப் கடைக்கு போனாலும் கார்ன் போட்டு தருவாங்க. நம்ம முடவாட்டுக்காலோட கிளியர் சூப்பில் கம்பு அவல், சோள அவல், இதை மாதிரி மில்லட்ஸ் அவல் ஐட்டம்ஸை இதில் நம்ம வந்து ஆட் பண்ணி கொடுக்குறோம். இதில் சமைக்கிற உணவுகள் எல்லாமே உங்களுக்கு 100% செக்கு எண்ணெயில் சமைக்கிறோம். மைதா ப்ராடக்ட்ஸ் ஆட் பண்ணுறதில்ல, எந்த ஆர்டிஃபிஷியல் கலர்ஸும் ஆட் பண்ணுறதில்ல. எல்லாரும் ஆரோக்கியமாக இருக்கணும். எந்த டைஜஷன் எல்லாருக்குமே இப்போ வந்து ஒரு நம்ம எந்த ஹாஸ்பிட்டல் போனாலும் நமக்கு வந்து ஃபஸ்ட்டு சொல்கிறது டைஜஷன் பிரச்சனை. செரிமான பிரச்சனை இல்லைன்னாலே நமக்கு 99% எந்தவித நோயுமே வராது. அப்போ அந்த செரிமானம் ஈஸியாக ஆகிறதுக்கு எந்த மாதிரியான உணவு சாப்பிடணும், அதில் எதுவும் கலக்காமல் எப்படி கொடுக்கணும் அப்படின்றத மீன் பண்ணி தான் நாங்கள் இந்த ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ணியிருக்கோம்.
இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் எல்லாருமே ஜங்க்ஸை தேடி தான் போயிட்டுருக்காங்க. ஸோ இந்த மாதிரி கடை ஆரம்பித்தது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா ஹெல்த்துக்கும் சரி, மனசுக்கும் சரி, மைண்டுக்கும் சரி இது ஹெல்ப் ஆகுது. நம்ம சாப்பிட்ற சாப்பாடு நம்மளுக்கு ஜீரணமாகணும். சாப்பாடு தான் மருந்துன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த இனிஷியேட்டிவ் எடுத்து இங்கே பண்ணது வந்து ரொம்ப வரவேற்கத்தக்கது.
இப்போ இந்த மாதிரியான சமைச்ச உணவை எடுத்ததுக்கு காரணமும் எல்லாராலையும் டெய்லி வந்து இந்த no oil no boil உணவை எங்களால் எடுத்துக்க முடியல. ஏன்னா எல்லாரும் வந்து ஒரு வித உணவு பழக்க வழக்கத்துக்கு நம்ம வந்து பழகிட்டோம். திடீர்னு 3 வேளைக்கு no oil no boil சாப்பிடணும்னா முடியாது. ஒரு நாளைக்கு ஒரு டைமு இல்லை வீக்லி 2 டைம்ஸ் இப்படி தான் வர முடியுது அப்படின்ற மாதிரியான ஒரு ஃபீல் வந்து கஸ்டமர்கிட்டையும் இருந்துச்சு. சரி ஓகே, நம்ம இந்த மாதிரி பாரம்பரிய அரிசி வகைகளில் மில்லட்ஸில் இதில் வந்து நம்ம உணவு பண்ணி கொடுத்தா அதை வந்து தினந்தோறும் எல்லாராலையும் எடுத்துக்க முடியும். எல்லாருமே லைக் பண்ணுற மாதிரி. இப்போ இட்லி நார்மலாக வந்து ஒரு பாலக்கீரை வச்சு நம்ம பசங்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்னா கீரைனாலே இப்போ பசங்க வந்து சாப்பிட மாட்டேன் அப்படின்னு தான் அடம். இப்போ அதுவே வந்து ஒரு க்ரீன் கலரில் நம்ம இட்லி கொடுக்குறப்ப ஒயிட் கலர்ல இட்லியை பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு ஓ க்ரீனாக ஒரு இட்லி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணி பசங்கள்லாம் சாப்பிட்றாங்க. அடுத்தது நம்ம வந்து கலர் வெரைட்டிஸ் வைக்கிறோம், அதுவும் ஹெல்த்தியாக வைக்கிறோம். இப்போ கருப்பு கவனி, கருப்பு கலர் இட்லி, மாப்பிள்ளை சம்பா, பூங்கார் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கலரில், ஒயிட் இட்லி, க்ரீன் இட்லி, இந்த மாதிரி கலர் வைஸும் வைக்கிறோம். அதனால சின்ன பசங்களும் ரொம்ப நல்லா அந்த கலர்ஸை பார்த்துட்டு லைக் பண்ணி சாப்பிட்றாங்க.
இங்கே no oil no boil சாப்பிட்றதுக்காக என்னோடய சிஸ்டர் அவள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்னை இன்வைட் பண்ணியிருந்தா. நாங்கள் ஒரு குரூப்பாக வந்திருக்கோம். இது எப்படி இருக்குமோ என்னமோ நினச்சிட்டு வந்தோம். ஆனால் இங்கே வந்து பார்த்தா எம்மி, ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப நல்லா இருந்தது. எதுலேயுமே ஒரு ஆயில் இல்லை. இந்த வடையை பார்த்து நான் இதில் ஆயில் இருக்குமோ அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அப்படியே அந்த வடை ஷேப்லேயே ரொம்ப நல்லா இருந்தது. ஆக்சுவலி பார்த்தா அது வந்து அந்த நட்ஸில் இருக்கிற எண்ணெயிலேயே இது பண்ணி முடிச்சு வச்சுருக்காங்க. எதை சொல்லி எதை விடுறதுன்னே தெரியல. எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது.
இப்போ நம்ம Arokiya Annam no oil no boil restaurant காலையில் நம்ம 7:30க்கு 7:30க்கு வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். நைட்டு 10 o'clock வரைக்கும் ரெஸ்டாரண்ட் வந்து ரன் ஆகிட்டு தான் இருக்குது. இப்போ காலையில், மதியம், இரவு அப்படின்னு சொல்லி நம்ம 3 வேளையும் வந்து உணவு கொடுத்துட்ருக்கோம். இப்போ நம்ம உணவகத்தில் வந்து நம்ம ஆன்லைனில் ஸ்விக்கி, சொமேட்டோ ரெண்டுமே வந்து no oil no boil தனியாகவும் ஆரோக்கிய அன்னம் தனியாகவும் நம்ம வந்து ஆன்லைன்லேயும் வந்து ஃபுட் வந்து ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கோம். இங்கே வந்து நம்ம வேளச்சேரி இதை சுற்றி இருக்கிற 3 கிலோமீட்டர்ஸ்க்குள்ளே நம்ம வந்து ஃப்ரீ டெலிவரியும் கொடுத்துட்ருக்கோம். ரெஸ்டாரண்ட் வந்து பார்த்தோம்னா 7 டேஸுமே நமக்கு வந்து ஒர்க்கிங் தான். 7 நாளுமே நம்ம ரெஸ்டாரண்ட் வந்து ரன் ஆகிட்டு தான் இருக்கும். நம்ம ஆரோக்கிய அன்னத்தில் வந்து நம்ம லஞ்சு வந்து 150 ருபீஸ்க்கு வந்து அன்லிமிட்டடில் நம்ம லஞ்சு வந்து ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கோம். அதில் வந்து உங்களுக்கு 12-13 வெரைட்டிஸ் வரும். அன்லிமிட்டடாக நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம். டின்னர் வந்து உங்களுக்கு ஒரு 200க்குள்ளே நம்ம டின்னர் முடிக்கிற மாதிரியான ஐட்டம்ஸ் தான் நம்ம எல்லாமே கொடுக்குறோம். இப்போ இட்லி மட்டும் அப்படின்னா அது வந்து நமக்கு 40ல் முடிஞ்சிடும். ப்ளஸ் நம்ம இன்னும் வெரைட்டிஸ் நிறைய எடுக்கணும். நட்ஸில் யூஸ் பண்ணுற தோசை வெரைட்டிஸாக இருக்கட்டும், அடையாக இருக்கட்டும், ப்ளஸ் கருப்பு கமனி, மாப்பிள்ளை சம்பா, இந்த மாதிரிலாம் சாப்பிட வரவங்களுக்கு நம்ம ஒரு 120 130 அதுக்குள்ளே முடிக்கிற மாதிரி டின்னர் வெரைட்டிஸ் எல்லாமே இருக்கும் சார். இப்போ ஒரு ஆஃபீஸ்லேருந்து டீம் லஞ்சுக்கு வராங்க அப்படின்னா நம்ம வந்து இப்போ ஒரு 20 பேர் வராங்க அப்படின்னா அவங்களுக்கு நம்ம no oil no boil வேணுன்றவங்களுக்கு no oil no boil, நமக்கு சமைச்ச உணவு வேணுன்றவங்களுக்கு சமைச்ச உணவு, இல்லை எனக்கு வந்து நான் ரெண்டுமே டேஸ்ட் பண்ணணுன்னு விரும்புகிறேன் அப்படின்றவங்களுக்கு அவங்க கேட்குற மாதிரியும் நம்ம வந்து கரெக்டாக அந்த மாதிரி ரெடி பண்ணி கொடுக்குறோம். நம்ம Arokiya Annam no oil no boil restaurant Velachery Baby நகரில் பேபி நகர் பஸ் ஸ்டாப்புக்கும் ஆப்போசிட்டில் இருக்குது. நம்ம ரெஸ்டாரண்ட்டில் வந்து 3 டைம்ஸும் நம்ம வந்து உணவு வழங்கிட்டு இருக்கோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா no oil no boil பொறுத்த வரைக்கும் பிரேக்ஃபாஸ்ட்டும் டின்னரும் வந்து நம்ம ஆன் டைம் நீங்கள் வந்து ஆர்டர் கொடுத்ததன் பிறகு தான் நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்குறோம். அப்படின்றப்போ உங்களுக்கு ஒரு 10 to 15 minutes வந்து வெயிட் பண்ணி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். பிரேக்ஃபாஸ்ட்டும் டின்னரும் மட்டும். லஞ்சு உங்களுக்கு எப்போவுமே ரெடியாக இருக்கும். லஞ்சு பொறுத்த வரைக்கும் 12:30லேருந்து 4 o'clock வரைக்கும் no oil no boil லஞ்சும் சரி, நமக்கு சமைச்ச உணவும் சரி ரெடியாக இருக்கும். வந்ததும் எல்லோரும் ஹாப்பியாக சாப்பிடலாம். இதுலேயும் நம்ம வந்து ரொம்ப ஸ்பெஷலாக பண்ணி கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம வந்து ஐஸ்கிரீம்லாம் ரெடி பண்ணியிருக்கோம். ஃப்ரெஷ் ஃப்ரூட்ஸ் வச்சுட்டு நட்ஸ் வச்சு எந்த ப்ரிசர்வேட்டிவ்ஸும் இல்லாமல் நம்ம வந்து ஐஸ்கிரீம்ஸ் ரெடி பண்ணி கொடுக்குறோம். ஃபலோடாஸ் ரெடி பண்ணி கொடுக்குறோம். அடுத்தது வந்து சுரக்காயில் வந்து நூடுல்ஸு, பீர்க்கங்காயில் வந்து சாண்ட்விட்சு, இந்த மாதிரி நம்ம இந்த ஜென்ரேஷனுக்கு ஏற்ற மாதிரி நம்மளும் நிறைய கொஞ்சம் மாற்றி ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம சீசனிங் ஃப்ரூட்ஸ் வச்சு பாதாம் பிசின் வச்சு புட்டிங் மாதிரி ப்ளஸ் பாயாசம், இந்த மாதிரியான ஐட்டம்ஸும் நம்ம இப்போ இருக்கிறவங்கள வந்து கவர் பண்ணுற மாதிரி இருக்கணும், அவங்களுக்கு ஹெல்த்தியாகவும் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாமே கோகனட் மில்க் வச்சு தான் ரெடி பண்ணி கொடுத்துட்டே இருக்கோம்.
இப்போ நம்ம ரெஸ்டாரண்ட்டில் வந்து ப்ரௌனிஸ் எல்லாம் கொடுத்துட்ருக்கோம் சார். இது எக்லெஸ்ஸு. நம்ம வந்து கருப்பு கவனி, மாப்பிள்ளை சம்பா, கோதுமை, கேழ்வரகு இந்த 4 வெரைட்டிஸ்லையும் கொடுக்குறோம். இதில் எல்லாமே நம்ம வந்து 100% மைதா ப்ராடக்ட் இல்லாமல் நம்ம ஒரிஜினலாக இந்த கருப்பு கவுனி, மாப்பிள்ளை சம்பா இதை வச்சு மட்டுமே பண்ணுறோம். நாட்டு சக்கரை தான் இதுக்கு வந்து நம்ம ஆட் பண்ணுறோம். இது வந்து கோதுமை வீட் ப்ரௌனி, கருப்பு கவுனி, மாப்பிள்ளை சம்பா, ராகி, 4 வெரைட்டிஸ் ஆஃப் ப்ரௌனி வந்து நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்ம ரெஸ்டாரண்ட்ல வந்து உணவு மட்டும் இல்லாமல் நம்ம எந்த மாதிரியான பொருட்கள் வந்து இங்கே யூஸ் பண்ணுறோமோ அந்த அந்த உணவு தயாரிக்கிறதுக்கு தேவையான பொருட்களும் இங்கே நம்ம வந்து டிஸ்பிளே பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம மகளிர் சுய உதவிக்குழுல பெண்கள் தயாரிக்கிற பொருட்கள்லேருந்து, அதாவது ஹோம்மேடாக வீட்டில் தயாரிக்கிறவங்களோட பொருள் எல்லாமே நம்ம இங்கே டிஸ்பிளே பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து உணவுக்கு அடுத்தது வந்து நம்மளுடைய தோல் தான். நம்ம தோலை பராமரிக்கிறதுக்கு தேவையான அழகு சாதன பொருட்களும் நம்ம சல்ஃபேட் பாரஃபின் இல்லாமல் முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து நேச்சராக இந்த மாதிரியான காஸ்மெட்டிக்ஸ் பொருள் எல்லாமே ரெடி பண்ணி இங்கே சேல் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம இந்த Arokiya Annam no oil no boil restaurant வேளச்சேரியில் baby நகரில் வந்து அந்த உணவகம் அமைஞ்சிட்ருக்கு. பேபி நகர் பஸ் ஸ்டாப்புக்கும் நேர் ஆப்போசிட்டில் வந்து நமக்கு இந்த உணவகம் அமைஞ்சிருக்கு. இன்னும் பக்கத்தில் சொன்னால் ப்ளூம் ஹாஸ்பிட்டலுக்கும் ஆப்போசிட்டில் இந்த உணவகம் வந்து நமக்கு அமைஞ்சிருக்கு. வசந்த் அப்பார்ட்மெண்ட்டில் கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்குது. உங்களுக்கு கார் பார்க்கிங் வசதியும் இங்கே வந்து உங்களுக்கு 100% கார் பார்க்கிங் வசதியோட இந்த ரெஸ்டாரண்ட் ரன் ஆகிட்டு இருக்கு.
Kannammal madam was very good. அப்புறம் நம்ம சர்வர் சூர்யா, அதுக்கப்புறம் உங்கள் பேர் Thenmozhi, everybody were very nice and the hospitality was so great sir. I want everyone to come and experience this food once at least in their lifetime, to experience the benefits of the food and the interconnection of mind, body and the soul.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 கப்புள்ஸ் வந்து நம்ம உணவை வந்து ரெகுலராக 48 டேஸ்க்கு மேலே எடுத்துட்டு அவங்களுக்கும் இந்த மாதிரி நான் என்னுடைய இந்த வாழ்க்கை முறை எப்படி ஆரம்பிச்சேனோ அதை மாதிரி ஸ்டார்ட் பண்ணி நேச்சராக அவங்க கன்சீவ் ஆகி அவங்களுக்கு நார்மலாக குழந்தை பிறந்திருக்கு. அந்த மாதிரி நிறைய ஃபீட்பேக்ஸ் கேட்குறப்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். நம்ம வந்து தானத்திலே சிறந்த தானம் வந்து அன்னதானம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அன்னத்தையே வந்து நம்ம ஆரோக்கியமாக ஹெல்த்தியாக கொடுக்குறோம் அப்படின்னு நம்ம நினைக்கிறச்சே அதுவே ஒரு ஹாப்பினஸ்ஸாக தாங்க சார் இருக்கு. இப்போ நம்ம குடும்பத்திலே வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு நம்ம பாரம்பரிய நெல் வகைகளாக இருக்கட்டும், இல்லை சிறுதானியங்களாக இருக்கட்டும், என்னென்ன இருக்குது அப்படின்றதே தெரியாம தான் இருந்துட்டு இருக்காங்க.
இதெல்லாம் இப்போ நம்ம ஜென்ரேஷனில் இருக்கிறவங்க நம்ம தாத்தா பாட்டி செஞ்சு கொடுத்துருப்பாங்க, நம்ம சாப்பிட்ருப்போம். அதன் பிறகு எல்லாரும் வந்து ஒர்க்கு ஒர்க்கு அப்படின்னு சொல்லி எல்லாருமே ஓட ஆரம்பிச்சிட்டோம். அடுத்து வந்து இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னாலே நமக்கு ஃபஸ்ட்டு அர்த்தம் நம்ம சொல்கிறது எனக்கு டைம் இல்லை, எனக்கு டைம் இல்லை, இதை தான் வந்து நம்ம எல்லாருமே சொல்ல ஆரம்பிக்கிறோம். அப்படி இருக்கிற பட்சத்தில் நீங்கள் ஒன்ஸு வந்து காமிங்க, இந்த மாதிரி பாலக்கில் இட்லி பண்ணியிருக்காங்க, கருப்பு கவுனியில் தோசை பண்ணியிருக்காங்க, மலபார் அடை பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரிலாம் இந்த வெரைட்டிஸ் இருக்கிறத பசங்களுக்கு காமிங்க. காமிச்சு இதெல்லாமே சாப்பிட்றதுக்கும் உங்களுக்கு டேஸ்ட்டாக தான் இருக்கும். ஹெல்த்தி வைஸ் மட்டும் இல்லாமல் சாப்பிட்றதுக்கும் உங்களுக்கு வந்து டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்றத வந்து சொல்லுங்கள். ஒன்ஸு சாப்பிட்டு அவங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். அதன் பிறகு நீங்கள் வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா பசங்க கண்டிப்பாக சாப்பிடுவாங்க.
என்னங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? ஸோ நம்ம யூடியூப் சம்பிரதாயமான 3 விஷயங்களை மறக்காம பண்ணிடுங்க. இதே மாதிரி எங்கேஜிங்கான வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க MSF, அதாவது madras street food சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.